Uzhavan Murasu செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் விவசாயிகள் கோரிக்கை பேரணி. தமிழ்நாடு அரசின் நியாய விலைக் கடைகளில் இந்தோனேசியா, மலேசிய பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை எண்ணெய்களை மானிய விலையில் வழங்கக் கோரி உத்தமபாளையத்தில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்ட கோரிக்கை பேரணி நடைபெற்றது. இந்தியா விவசாய நாடு, விவசாயிகள் இந்த நாட்டின் முதுகெலும்பு. ஆனால் 72% எண்ணெய் வித்துக்கள் இறக்குமதியாகும் அவலம், உள்நாட்டு எண்ணெய் வித்துக்கள் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்படும் கொடுமை. உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களான தேங்காய், நிலக்கடலை, எள் உள்ளிட்ட எண்ணெய் வகைகளுக்கு ஊக்குவிப்பு செய்யாமல், மானியம் வழங்காமல் இந்தோனேசிய, மலேசிய பாமாயிலை லிட்டர் ரூபாய் 100க்கு தமிழ்நாடு அரசு வாங்கி ரூபாய் 30க்கு நியாய விலைக் கடைகளில் விற்பனை, அதாவது ஒரு லிட்டருக்கு 70 ரூபாய் மானியம் கொடுத்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் 2 கோடி லிட்டர் பாமாயிலை தமிழ்நாடு அரசு கொள்முதல் செய்து வருகிறது. தமிழ்நாட்டு மக்களின் வரிப்பணத்தை சுமார் ரூபாய் 1800 கோடியை ஆண்டுதோறும் மானியமாக பாமாயில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு அரசு வழங்கி வருகிறது. திமுக கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் அறிக்கையில் 66வது வாக்குறுதியாக தேங்காய் எண்ணெய் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு விற்கப்படும் என்று உறுதிபட தெரிவித்திருக்கிறது. மேலும் உடல் நலனுக்கு கேடு விளைவிக்கும் பாமாயிலை தடை செய்து நன்மை விளைவிக்கும் உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களை விற்பனை செய்ய வேண்டும் என்கிற இந்த கோரிக்கை கடந்த 30 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் உள்ள தென்னை விவசாயிகளாலும் விவசாய சங்கங்களாலும் தொடர்ச்சியாக இந்த கோரிக்கை வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. கடந்த 2019 ரூபாய் 20க்கு விற்பனையை கொண்டிருந்த தேங்காய் தற்போது ரூபாய் 10க்கு மட்டுமே விற்பனை ஆவதால் தமிழ்நாட்டின் 22 மாவட்டங்களில் உள்ள 20 லட்சம் தென்னை விவசாயிகள் மிக கடுமையாக நஷ்டத்தில் உள்ளார்கள். நிலக்கடலை விவசாயிகள் பறிக்கும் கூலி கூட கிடைக்காமல் கடும் கஷ்டத்தில் உள்ளார்கள். பிரதமர் மோடி அவர்கள் தனது நண்பர் அதானி பாமாயிலை இறக்குமதி செய்து இந்தியாவில் குறைந்த விலையில் விற்பனை செய்து பல லட்சம் கோடிகளை குவிப்பதற்காக பாமாயிலுக்கு எதிரான இறக்குமதி வரியை ரத்து செய்து இந்தியாவின் 1,10,00,000 தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பறித்துள்ளார். மத்திய மாநில அரசுகளின் செயலால் இனியும் பொறுத்திருந்தால் நாம் அகதிகளாக வெளியேறுவதைத் தவிர வேறு வழியில்லை. எனவே தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் நமக்கு அளித்த வாக்குறுதியும் நமது கோரிக்கையையும் நிறைவேற்ற கோரி தொடர்ச்சியாக அமைச்சர் பெருமக்களிடமும் அதிகாரிகளிடமும் சந்தித்து வலியுறுத்தி கொண்டும் போராட்டங்களை நடத்தினாலும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாதவர்களை நிறைவேற்ற கோரி இன்று 21/3/2024 பெரியாறு வைகை பாசன விவசாயிகள் சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளரும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில கொள்கை பரப்பு செயலாளருமான அன்வர் பாலசிங்கம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் தேனி, மதுரை மாவட்டங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
பெரியாறு வைகை பாசன விவசாயிகள் சங்கத்தின் முனைவர் சலேத்து, தலைவர் பொன்காட்சி கண்ணன், செயலாளர் சித்தலை சாமிநாதன், பொருளாளர் ராதா கணேசன், தேனி மாவட்ட தென்னை விவசாயிகள் சங்கத்திலிருந்து சுருளி முருகேசன், வேல்முருகன், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தேனி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சுப்பையா, மாவட்ட அவைத்தலைவர் மலைராஜன், மாவட்ட செயலாளர் பழனிசாமி, பெரியாறு வைகை பாசன விவசாயிகள் சங்கத்தின் துணைத் தலைவர் கடமலைக்குண்டு ஜெயக்குமார், காட்டூர் ராஜா, சீலையம்பட்டி பழனிசாமி, குரங்கணி பாஸ்கரன், உப்பார்பட்டி திருப்பதி, டாக்டர் நீலவண்ணராஜா, சித்தலைச்சேரி பரமசிவம் மற்றும் சேகர், கம்பம் பள்ளத்தாக்கு முன்னோடி விவசாயி ராஜீவ்காந்தி, கடமலை ராமேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். 58 கிராம பாசன விவசாயிகள் சங்கத்திலிருந்து சங்கத்தின் தலைவர் சின்ன யோசனை, செயலாளர் பெருமாள் தேவர், விருவீடு பகுதி செயலாளர் இரும்புத்துறை ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சு. முத்து விஸ்வநாதன், மாநில துணை பொதுச் செயலாளர் சி. நேதாஜி, மதுரை மாவட்ட அவைத்தலைவர் தமிழ்ச்செல்வன், மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் ராஜேஷ் ஆகியோர் கோரிக்கை உரை ஆற்றினார்கள். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அன்வர் பாலசிங்கம் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். நீர்வள ஆதாரத்துறை அலுவலகத்தில் உள்ள நீராத்மா பென்னி குயிக் சிலைக்கு மாலை அணிவித்து தொடங்கிய நிகழ்ச்சி அங்கிருந்து பேரணியாக வந்து உத்தமபாளையம் புறவழிச்சாலையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது.
வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். விவசாயிகளின் ஒற்றுமை வெல்லட்டும். விவசாயிகளின் ஒற்றுமை வெல்லட்டும். காத்திடுவோம், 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 காத்திடுவோம். முல்லை பெரியாரை காத்திடுவோம். முல்லை பெரியாரை காத்திடுவோம். காத்திடுவோம், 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 காத்திடுவோம்.
ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அன்வர் பாலசிங்கம் அவர்கள், பாமாயிலை தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் அதிகாரிகளும் வீட்டில் சமைத்து சாப்பிடாத போது பொதுமக்கள் மீது திணித்து நோயாளிகளாக மாற்றுவது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். தொடர்ச்சியாக கோரிக்கை நிறைவேறும் வரை அறவழியில் தமிழ்நாடு முழுவதும் உழவர் பெருமக்களை திரட்டி போராடுவது எனவும் தீர்மானிக்கப்பட்டது.
சொன்னது என்னாச்சு? நியாயமா நியாயமா? தமிழ்நாட்டு விவசாயிகள் வருமானம் இன்றி, வாழ்வாதாரம் இன்றி ரோட்டிலே கிடக்க மலேசிய கம்பெனிக்கு, இந்தோனேசிய கம்பெனிக்கு மானியம் கொடுக்கிறீங்க. நியாயமா நியாயமா? வெக்கமில்லையா வெக்கமில்லையா? வெக்கமில்லையா வெக்கமில்லையா? வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.